வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் advocate R Mukundan. Res judicata முன் தீர்ப்பு தடை, செக்ஷன் 11 CPC இதை பற்றி சொல்கிறது. சிவில் நடைமுறை சட்டம் பிரிவு 11. ஒரு பிரச்சனை சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு வழக்கு நடைபெற்று அதில் ஒரு இறுதி தீர்ப்பு கொடுக்கப்பட்டு விட்டது என்றால் மீண்டும் அதே பிரச்சனை சம்பந்தமாக அதே நபர்களுக்கிடையே மீண்டும் புதியதாக ஒரு வழக்கை தாக்கல் செய்தால் அதை நீதிமன்றம் விசாரிப்பதற்கு ஒரு தடை இருக்கிறது. இதுக்கு பேர் தான் res judicata என்று பெயர். இதுக்கு ஒரு அடிப்படையான விஷயம் என்னன்னா, ஒரு முடிந்து போன விஷயத்தை மீண்டும் மீண்டும் அந்த சம்பந்தப்பட்ட பார்ட்டி கிளறி கொண்டு இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த res judicata என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த இஷ்யூ என்பது ஒன்றாக இருக்கணும், அதே மாதிரி அதே நபர்களுக்கிடையே இருக்கணும், அந்த தீர்ப்பு என்பது இறுதி அடைந்து விட்டுருக்கணும், ஃபைனாலிட்டி அடைந்திருக்கணும். அப்படின்னு என்றால் மீண்டும் அதே விஷயம் தொடர்பாக புதிய வழக்கு தாக்கல் செய்யக்கூடாது, தாக்கல் செய்தாலும் நீதிமன்றம் அதை விசாரிக்கக்கூடாது. இதுதான் res judicata. இந்த res judicata பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுருவோம். இருந்தாலும் மீண்டும் நாம் இன்று அதை பேசுவதற்கான காரணம், இந்த res judicata சம்பந்தமாக மாண்புமிகு இந்திய உச்சநீதிமன்றம் சமீபத்தில் ஒரு முக்கியமான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தீர்ப்புக்கான Link டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பொதுவாக ஒரு வழக்கில் தீர்ப்பு என்பது வழங்கப்படுவது அல்லது அந்த வழக்கு டிஸ்போஸ் செய்யப்படுவதை ஒரு மூன்று விதமாக பிரிக்கலாம். ஒன்று, அந்த வழக்கை முழுமையாக விசாரித்து அந்த வழக்கின் சாதக பாதகங்கள் அனைத்தும் ஆராய்ந்து அனைவருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்பட்டு ஃபுல்லாக ட்ரையல் நடத்தி கொடுக்கப்படுகிற தீர்ப்பு, இதை மெரிட்ஸில் வழங்கப்படுகிற தீர்ப்பு என்று சொல்கிறோம். வழக்கின் தகுதி அடிப்படையில் வழங்கப்படுகிற தீர்ப்பு. மற்றொன்று டிஃபால்ட்டில் வழங்கப்படுகிற ஒரு உத்தரவு அல்லது தீர்ப்பு என்று சொல்லலாம். வழக்கு போட்டவர் வரல, அந்த வழக்கு தள்ளுபடி ஆகுது, அல்லது பிரதிவாதி வரல, அதனால் எக்ஸ்பார்ட்டி செய்யப்பட்டு எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு வழங்கப்படுது. இதெல்லாம் டிஃபால்ட்டில் வழங்கப்படுகிற தீர்ப்பு. இன்னொன்று, ஒரு டெக்னிக்கல் இஷ்யூஸில் சில தீர்ப்புகள் வழங்கப்படலாம். அந்த நீதிமன்றத்துக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை, அல்லது சரியான பார்ட்டிகளை சேர்க்கலை, non joinder of parties, misjoinder of parties, அல்லது அந்த வழக்கு ஃப்ரேம் செய்யப்பட்ட விதம் சரியில்லை, இப்படியெல்லாம் டெக்னிக்கலிட்டிஸில் அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கலாம். இது ஒரு வகையான தீர்ப்பு. இப்படி மூன்று வகையான தீர்ப்புகள் நம்ம ப்ராடாக பிரிக்கிறோம். இது எல்லாத்துக்குமே இந்த res judicata என்பது பொருந்துமா என்பது தான் இந்த வழக்கில் இப்போ நம்ம பேசிக்கொண்டிருக்கிற வழக்கில் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிற தீர்ப்பு. இந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மெரிட்ஸ் அடிப்படையில் வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்புக்கு தான் res judicata என்பது பொருந்தும் என்பதை தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு வாடகைதாரருக்கும் இடத்தின் உரிமையாளருக்கும் இடையே உள்ள ஒரு பிரச்சனை. 1996ஆம் ஆண்டு அந்த இடத்தின் உரிமையாளர் ஒரு வழக்கு ரெண்ட் கண்ட்ரோல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறாரு. அதற்கு பிறகு அவர் தன் தரப்பு சாட்சிகளை ஆஜர்படுத்தாததால் அந்த அவருடைய மனு என்பது தள்ளுபடி செய்யப்பட்டு விடுகிறது. அதுக்கு பிறகு அவர் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. அதன் பிறகு அவருடைய வாரிசுகள் மீண்டும் ஒரு புதிய மனு தாக்கல் செய்கிறாங்க. அப்போ அதில் உள்ள எதிர்மனுதாரர்கள் ஆட்சேபிக்கிறாங்க, இது res judicata என்னும் முன் தீர்ப்பு தடையால் பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த மனு ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்கிறாங்க. அது கீழமை நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றம் மாறுபட்ட தீர்ப்புகள்லாம் கொடுத்து அந்த விஷயம் உச்ச நீதிமன்றத்துக்கு வரும்போது தான் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஏற்கனவே கொடுக்கப்பட்ட தீர்ப்பு சாட்சிகள் வராததுனால அதை க்ளோஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க, அது முழுமையாக மெரிட்ஸில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு கிடையாது, மெரிட்ஸில் கொடுக்கப்பட்ட தீர்ப்புக்கு தான் res judicata பொருந்தும், அதனால் இந்த வழக்குக்கு res judicata என்ற கான்செப்ட் பொருந்தாது, அந்த தடையும் இல்லை, இவங்க ரெண்டாவது தாக்கல் செய்துக்கிற மனுவை விசாரிப்பதற்கு என்று மாண்புமிகு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்காங்க. இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தீர்ப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுபவர்கள் டவுன்லோட் செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.